Sivagiri cattle farm நண்பர்களுக்கு வணக்கம்ங்க. 4/1/2024 மதியம் 12 மணி விற்பனை பதிவில் நாம் இன்றைக்கி 9 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குதுங்க. sivagiri cattle farm அப்படின்னு கூகுள் சர்ச்லேயோ கூகுள் மேப்லேயோ போட்டிங்கன்னா பண்ணையோட லொக்கேஷன் வந்துடும். நீங்கள் ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வந்து பார்த்து தெளிவுபடுத்திக்கலாமுங்க. இன்றைய விற்பனை பதிவில் வட இந்திய மாடுகள்ங்க, குட்டை கன்று மாடுகள்ங்க, காங்கேயம் காளைக்கன்று, கிடாரி கன்று, ரெட் சிந்தி கிடாரி கன்று என ஒரே பதிவில் நாம் இன்றைக்கி 9 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவில் முதலாவதாக நீங்கள் பார்க்குறதுங்க நல்ல பெருவெட்டுங்க, நல்ல குணம்ங்க. இரண்டாவது ஈத்து கிர் மாடுங்க, சுழி சுத்தமாக இருக்குது. கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. மடிக்கூச்சம் உடல் கூச்சம் கிடையாது. நல்ல பெருவெட்டில் தெளிவான ஒரு மாடு, சுழி சுத்தத்தில் இருக்குதுங்க. இன்னும் கன்று ஈனுவதற்கு 20 நாள் டைம் இருக்குதுங்க. தலையீத்தில் காலையில் 5 சாயங்காலம் 5 கறந்தோம்னு சொல்லியிருக்காங்க. மாடு ரெண்டாம் நீத்து, அந்தளவுக்கு நல்ல பெருவெட்டான மாடுங்க. அதே மாதிரி குணம்ங்க, எங்கே வேணாலும் நீங்கள் தொட்டு நீவிக்கலாம். ரொம்ப ஒரு பொறுமையான மாடு. முதல் முறை வாங்குறவங்க கறவைக்கு கால் அணைக்காத மாடாக நல்ல பெருவெட்டில் சுழி சுத்தத்தில் வேணும் அப்படின்னா தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. பாலுக்கு நிற்கிறதுக்குங்க, 4 காம்பில் பால் வர்றதுக்கு, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு, பெண்கள் பிடிக்கிறதுக்கு கண்டிப்பாக உத்தரவாதம் கொடுக்கலாமுங்க. இந்த மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 62,000 ரூபாய்ங்க. ஈத்து இரண்டாவது ஈத்துங்க. பல் வந்து கடை பல்லுங்க, சுழி சுத்தமாக இருக்குதுங்க. நல்ல பெருவெட்டு, 20 நாளில் கன்று போடும். மடி கூச்சம் இல்லை, உடல் கூச்சம் இல்லைங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 62,000 ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். நேரில் வந்து பார்த்து வாங்கணுன்னாலும் பார்த்து வாங்கிக்கலாம். வீடியோ பார்த்துட்டு தேர்வு பண்ணுறனாலும் தேர்வு பண்ணிக்கலாமுங்க. நல்ல வால் இறக்கம், மடிகால் சுத்தம், பல் கடைமுளைப்பு, 4 காம்பும் ஒன்றக்கண்ட மாதிரி இருக்குதுங்க. அதே மாதிரி தொட்டு நீவுறதுக்கு எப்படி வேணாலும் தொட்டு நீவிக்கலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க இரண்டாவது ஈத்து ஒரு குறுங்கால் பால் மயிலை மாடுங்க. இந்த மாட்டிற்கான கன்று வந்து தவறிடுச்சுங்க. அதனால் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு காங்கேய மாட்டுக்கு தார்பார்கர் சினையூசி போட்டு பிறந்த ஒரு மயிலை கிடாரி கண்ணை தத்து கண்ணை நம்ம வாங்கிட்டு வந்தோமுங்க. மாடு இன்றைக்கி தான் வந்ததுங்க, கண்ணும் இன்றைக்கி தான் வந்துச்சுங்க. ரெண்டும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து சரி மாடு பார்க்குமா அப்படிங்கிறதுக்காக தான் மாடு வந்து கண்ணை கொண்டு வந்து நம்ம விட்டு பார்த்தோம். கண்ணை அருமையாக பார்த்துக்குதுங்க. ரொம்ப நல்ல மாடு, ரொம்ப பொறுமையாக கால் அணைக்காமல் தெளிவாக கறந்துட்டு இருந்தாங்க. ஆனால் வந்து திடீர்னு ஒரு சூழல்னால கண்ணுக்குட்டி வந்து இறந்துருச்சு. அதனால் வந்து மாட்டை பிரித்து அதை வந்து அடிமாடாக போகாமல் இருக்கிறதுக்காக நம்ம வந்து மாட்டை காப்பாற்றி வாங்கிட்டு வந்தோங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா காங்கேயம் மாட்டுக்கு தார்பார்க்கர் சினையூசி போட்டு பிறந்த ஒரு கிடாரி கன்று. அந்த கண்ணுக்கு ஒரு 25 நாள் ஆச்சுங்க. அந்த கண்ணோட தாய் மாடும் தவறிடுச்சுங்க.
அதனால் மாடு வேறு கன்று வேறீங்க. ஆனால் இந்த மாடு இந்த கண்ணை பார்த்துக்குது, உதைக்கிறதோ அந்த மாதிரி எந்த இதுவும் இல்லைங்க. ஆள் பிடிக்கணுங்கிறது கூட இல்லை. இன்றைக்கி தான் ரெண்டு ஒன்று சேர்த்தணும். மாடு வந்து மடி நல்லா சுரந்துருந்ததுங்க. கண்ணை அருமையாக குடிச்சிக்கிச்சு, சுரப்பு அருமையாக விட்டுருச்சுங்க. அதனால் உங்களுக்கு தெளிவான ஒரு மாடு, இயற்கை விவசாயம் இது பண்ணுறீங்க, கிடாரி கண்ணோட குறைஞ்ச விலையில் வேணும், கண்ணு மாடாக வேணும் அப்படின்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செய்யலாமுங்க. கன்று மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இரண்டும் சேர்த்து 32,000 ரூபாய்ங்க. மாடை நீங்கள் எங்கே தொட்டு எப்படி வேணாலும் நீவிக்கலாமுங்க. மாடு உயரம் வந்து ஒரு 3.5 அடி உயரம் இருக்குங்க. ரெண்டாவது ஈத்து. கன்று வந்து காங்கேயம் மாட்டுக்கு தார்பார்க்கர் சனி ஊசி போட்டு பிறந்த கன்று. இந்த மாட்டுக்கு இதோட கன்று இல்லைங்க, அதோட கன்று தவறிடுச்சு. இந்த கண்ணுக்கான தாய் மாடும் தவறிடுச்சு. அதனால் நம்ம ரெண்டையும் வாங்கிட்டு வந்து சேர்த்தி இருக்கிறோம். பால் தேவை வந்து எப்படிங்கிறது வந்து கறவைக்கு கால் அணைக்காமல் கறக்கக்கூடிய மாடுங்க. பால் தேவை வந்து இன்னொரு 4 நாள் 5 நாள் வந்து மாடு நல்லா பக்குவம் பண்ணோம் அப்படின்னோம்னா இந்த கண்ணை ஊட்ட விட்டுக்கிட்டு ஒரு ஒவ்வொரு லிட்டர் கறவை நம்ம கறக்க முடியுங்க. கை கறவையாக கறக்கிற அளவுக்கு கூட மாடு நிற்குங்க. அந்த மாதிரி வந்து மாடு குணத்தில் ஒரு நல்ல மாடுங்க. வேணும்னு நினைக்கிறவங்க கன்று மாடு இரண்டும் சேர்த்து 32,000 ரூபாய்ங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு 10 மாதமான மயிலை கிடாரி கண்ணுங்க. கண்ணு நல்ல நெட்டுப்போக்குங்க, சுழி சுத்தம், கழிப்பு சுழி இல்லை, குறைப்பழுது இல்லைங்க. நல்ல தரமான மயிலை கிடாரி கன்று நல்ல நெட்டு நீளத்தில் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செய்யலாமுங்க. நேரில் வந்து கூட பார்த்து வாங்கிக்கலாம். கன்றினுடைய விற்பனை விலை 20,000 ரூபாய்ங்க. இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குதுங்க. கண்ணுக்கு 10 to 11 மாதம் ஆச்சுங்க. நல்ல நெட்டுப்போக்கு, சுழி சுத்தமாக இருக்குது, கழிப்பு சுழி இல்லை, குறைப்பழுது இல்லை, 8 பால் பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. நல்ல தெளிவான நெடுபுடியான ஒரு காங்கேயம் கிடாரி கன்று. விற்பனை விலை 20,000 ரூபாய். இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குதுங்க. தேவைப்படும் நண்பர்கள் மேல் இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நல்ல குணத்தில், சுழி சுத்தத்தில், நல்ல கொம்பு தலையில், அழகு லட்சணத்தில் இருக்கக்கூடிய தெளிவான காங்கேயம் மயிலை காளை கண்ணுங்க. வயசு 11 to 12 மாதம் இருக்குங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. வயிறு தொங்கல் இல்லைங்க. வால் இறக்கம் இருக்குதுங்க. நிறைய நண்பர்கள் வந்து ஜோடி கன்றுகள் வேணும், காளை கன்றுகள் வேணும் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஜோடியாக நம்ம வந்து எல்லா டைமும் நம்மகிட்ட கன்றுகள் கிடைக்கிறதில்ல. இருக்கிற கன்றுகளில் நல்ல முகலட்சணமாக, நல்ல வாட்ட சாட்டமாக, விலைக்கு தெளிவாக இருந்தால் அந்த கன்றுகளை நம்ம விற்பனை பதிவாக கொண்டு வர்றோங்க. இந்த கண்ணை பொறுத்த வரைக்கும் வயசு 11 to 12 மாதம், சுழி சுத்தமாக இருக்குதுங்க. வயிறு தொங்கல் இல்லை, தாடை இறக்கம் இல்லைங்க, புறவு ஏத்தம் இருக்குது, வால் இறக்கம் இருக்குதுங்க.
கொம்புகள் முன்னது பின்னது மாறாமல் தெளிவாக இருக்குதுங்க. இந்த தரமான 12 மாதமான மயிலை காளை கன்றினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 14,000 ரூபாய்ங்க. இதே மாதிரி கன்றுகள் நம்ம வந்து 2 நாளாக பதிவில் போட்டுட்ருக்குறோங்க. அதனால் பொங்கலுக்கு காங்கேயம் காளைக்கன்று வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். சந்தை மதிப்பு என்னவோ அதே பதிவில் தான் நம்ம வந்து விற்பனை விலையை நம்ம கொண்டு வந்திருக்கிறோங்க. முதல்ல இது மாதிரியான காளை கன்றுகள் ஒரு 18லிருந்து 20 ரூபா வரைக்கும் விற்பனை ஆச்சுங்க. இன்றைக்கி இயல்பான விலையில தான் நம்ம விற்பனை பதிவாக போடுறோம். அதனால் வேணும்னு நினைக்கிறவங்க தரமான மயிலக்கன்று வேணும்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். சுழி சுத்தம், கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லை, 8 பால் பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. விற்பனை விலை 14,000 ரூபாய். இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குதுங்க. நாள்தோறும் நம்ம விற்பனை பதிவுகள் போடுறோம். பதிவுகளின் வாயிலாக விற்பனை பதிவு வந்து நம்ம ஒவ்வொரு நாளும் வந்து தெளிவாகவே குறிப்பிட்டு சொல்கிறோங்க. ஒவ்வொரு பதிவும் 2 நிமிடம் ஓடுற மாதிரியான பதிவாக தான் நம்ம கொண்டு வர்றோம். அதனால் வாங்கணும்னு நினைக்கிறவங்க அந்த 2 நிமிடத்தில் நம்ம என்ன தகவல் சொல்கிறோமோ முழுமையாக கேட்டுட்டு நீங்கள் முடிவெடுத்துட்டு மாடுகள் கன்றுகளை வாங்கலாமுங்க. பதிவுக்கு மேலே வர நம்பருக்கு நீங்கள் கூப்பிட்டு அட்வான்ஸ் பண்ணிட்டீங்கன்னா ஜாயிண்ட் வாடகையில் ஏற்றி அனுப்பி உங்கள் இடத்துல இறக்கி கட்டி கொடுக்குற வரைக்கும் நம்மளுடைய பொறுப்புங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு ரெட் சிந்தி கன்று, கிடாரி கன்றுங்க. நிறைய நண்பர்கள் வந்து வட இந்திய கிடாரி கன்றுகள் வேணும் அப்படின்னு கேட்குறீங்க. ஆனால் வந்து அதிகமாக விற்பனைக்காக வர்றதே இல்லைங்க. ஏன்னா பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது நம்ம பகுதிகளில் இருக்கிற இடங்களில் மட்டும்தான் நம்ம வந்து கான்டாக்ட் வச்சு வாங்குறோங்க. எங்கேயும் வட இந்தியாவில் போய் எந்த வட இந்திய மாடுகளையும் நம்ம தேர்வு செஞ்சு வாங்குறது இல்லைங்க. இந்த கன்றை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா வயசு ஒரு 10 மாதம் இருக்குங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. நல்ல டார்க் நேரத்தில் ரெட் சிந்தி கண்ணாக வருங்க. குறைப்பழுது இல்லை, 8 பால் பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. வயிறு தொங்கல் இல்லை, நல்ல தெளிவான கண்ணுங்க. இப்போ தான் வண்டியில் வந்து இறங்குச்சுங்க. தாய் மாடோடு இறக்கி கட்டினதுனால மாடு இன்னொரு பக்கம் போனதுனால கண்ணு கொஞ்சம் பதட்டமாக இருக்கிற மாதிரி இருக்குதுங்க. மூக்கு குத்தி கொடுக்கணுன்னாலும் நம்ம மூக்கு குத்தி கொடுக்கலாமுங்க. ரெட் சிந்தி கிடாரி கன்று வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த கண்ணை தேர்வு செய்யலாம். கன்றினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 16,000 ரூபாய்ங்க. நல்ல கண்ணுங்க, நல்ல மாட்டுக்கு பிறந்த கன்று. சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது கிடையாது. விற்பனை விலை 16,000 ரூபாய். இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குதுங்க. ஜாயிண்ட் வாடகை கண்டிப்பாக பண்ணி கொடுக்குறோம். தேவைப்படும் நண்பர்கள் மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேட்டு வாங்கிக்கலாமுங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஐந்தாம் ஈத்து மயிலை மாடுங்க. மயிலை காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. 6 மாதம் சினை கால்நடை மருத்துவரால் உறுதி செய்யப்பட்டிருக்குதுங்க. காங்கேயங்கன்று போடுறதுக்கு 4 காம்பில் பால் வர்றதுக்கு, பாலுக்கு நிற்கிறதுக்கு, பெண்கள் பிடிக்கிறதுக்கு கண்டிப்பாக உத்தரவாதம் கொடுக்கலாமுங்க. பால் வந்து பார்த்திங்கன்னா காலையில் 2.5 to 3 litre கறக்கலாம், சாயங்காலம் 2 to 2.5 litre கறக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. லோக்கல்லேயே இருந்த மாடுங்க. இந்த மாதிரியான இளம் சினை மாடுகள் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து வளர்க்குறதுக்கு விரும்புறது இல்லைங்க. அது எல்லாமே அடிமாடுகளாக போக ஆரம்பிச்சிருச்சுங்க. காங்கை மாடுகள் வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படியாக அடிமாடுகளாக போகிறதுனால வளர்க்குறவங்க ரொம்ப ரொம்ப எண்ணிக்கை குறைஞ்சிட்டே வர்றாங்க. அதனால் இந்த மாட்டை பொறுத்த வரைக்கும் கறவைக்கு 100% உத்தரவாதம் கொடுக்குறவங்க. கால் அணைக்க வேண்டியதில்லை. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். காங்கைங்கன்று போடும். விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 29,000 ரூபாய்ங்க. மேய்ச்சல் இருக்குது. ஒரு 4 மாதம் மேய்ச்சா நமக்கு வந்து ஒரு நல்ல காங்கை மாடு கறவைத்திறனோடு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாம். நேரில் வந்து பார்த்து வாங்குறனாலும் வாங்கிக்கலாம். வீடியோ பார்த்துட்டு தேர்வு பண்ணுறனாலும் பண்ணிக்கலாம். நல்ல தரமான மாடு, மயில மாடு, ஈத்து ஐந்தாம் ஈத்து, 6 மாத சினைக்கு உத்தரவாதம்ங்க. விற்பனை விலை 29,000 ரூபாய். இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. நேரில் வந்தாலும் சரி, வீடியோ பார்த்தாலும் சரி, அட்வான்ஸ் மட்டும்தான், முழு தொகை கட்டணுங்கிற அவசியம் கிடையாதுங்க. அதனால் ஒவ்வொரு பதிவையும் முழுமையாக கேளுங்க. மாடுகள் கன்றுகளை தேர்வு செய்யுங்க. குறைஞ்ச விலையில் காங்கேயம் மாடு சினைக்கு உத்தரவாதத்தோட கறவைக்கு உத்தரவாதத்தோட 4 காம் பாலில் வேணும்னா தாராளமாக தேர்வு பண்ணுங்கள். இன்று தான் வந்ததுங்க. அதனால் இன்னும் தீவனம் எடுக்காமல் இருக்குங்க. ஒரு 2 நாளில் பக்குவமாயிரும். காங்கேயம் மாடுகள் 12 கண்ணுலேருந்து 18 கன்று போடுங்க. அதனால் வந்து ஐந்தாம் ஈத்துங்கிறது ஒரு நம்பர் தானுங்க. இதே மாடு இன்னொரு 10 நாள் இப்போ விற்கலைன்னா கூட இன்னொரு 10 நாள் 15 நாள் கழித்து நம்ம மீண்டும் மறுபதிவாக போடும்போது அடையாளம் தெரியாத அளவுக்கு இருக்குங்க மாடு. அதனால் உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் தாராளமாக தொடர்பு கொள்ளலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறது குட்டை மாடுங்க. நிறைய நண்பர்கள் வந்து குட்டை மாடு வேணும்னு நிறைய கேட்டிருந்தீங்க. குணவனமாக வேணும், சுழி சுத்தமாக வேணும் அப்படின்லாம் கேட்டிருந்தீங்க. இந்த குட்டை மாடு வந்து பொறுத்த வரைக்கும் 3ஆம் நீத்துங்க. கண்ணுக்குட்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 மாதம் ஆச்சுங்க. கறவைக்கு கால் அணைச்சும் கறக்கலாம், கால் அணைக்காமையும் கறக்கலாமுங்க. அது படுத்து எந்திரிச்சதுனால அந்த சாணி மேலே படுத்திருந்ததுனால அந்த இடத்துல வந்து இப்படி கருப்பாக தெரியுதுங்க. கழுவி விட்டு போட்டோம்னா நல்ல பளிச்சுன்னு தெளிவாக இருக்குங்க. கண்ணு அப்படி தான் ஷெட்டுக்குள்ளேயே கட்டியிருந்ததுனால அந்த நிறம் வந்து பார்த்திங்கன்னா கற்காய் ஏறின மாதிரி இருக்குங்க. கண்ணும் குட்டை கண்ணு காலை கண்ணுங்க. நல்லா பக்குவம் பண்ணி நல்லா தாளி வச்சிங்கன்னா ஒரு 1.5 லிட்டர் கறக்கலாமுங்க. மாடு இன்றைக்கி தான் வந்ததுங்க. 1 லிட்டர் பால் நம்ம தெளிவாக கறந்தோம். அணைச்சும் கறக்கலாம், அணைக்காமையும் கறக்கலாம். கன்று மாடு இரண்டும் சேர்த்து விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 29,000 ரூபாய்ங்க. குறைஞ்ச விலையில் குட்டை மாடு ரொம்ப கைப்பழக்கத்தில் குணவனத்தில் வேணும் அப்படின்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். விற்பனை விலை 29,000 ரூபாய். இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குதுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா இதுவும் ஒரு குட்டை மாடுங்க. மாடு வந்து 3 ஈத்து ஈனிருச்சுங்க. இனி ஈனக்கூடியது 4வது ஈத்துங்க. அது பக்கத்தில் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா அதனுடைய காலக்கண்ணுங்க. கண்ணு ஒரு ஷோ குவாலிட்டியான ஒரு காலக்கண்ணுங்க. குட்டை மாட்டு கண்ணே சொல்ல முடியாதுங்க. ஏன்னா கண்ணு வந்து மாட்டுக்கு ஈக்குவலான ஹைட்டில் வந்துருச்சு. இதனுடைய கறவை வந்து மாடு வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா கறவை திறன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை லிட்டர் டு 1 லிட்டர் இருக்குங்க. மீதி எல்லாமே கன்று தான் குடிச்சிட்டு இருந்திருக்குதுங்க. மாட்டுக்கு குட்டை இன சினை ஊசி போட்டுட்டாங்க. ஒரு 40லேருந்து ஒரு 60 நாளுக்குள்ளே இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் சினை உறுதிப்படலை. இப்போதைக்கு கன்று ஊட்டுதுங்க. கறந்தால் ஒரு அரை லிட்டர்லேருந்து 1 லிட்டர் கறந்துக்கலாம். இளம் கறவையில் ஒரு 1.5 1.5 லிட்டர் வரைக்கும் கூட கறக்கலாமுங்க. ரொம்ப பொறுமையான குட்டை மாடு, நல்ல தரமான ஒரு ஷோ குவாலிட்டியான கன்றுங்க. நம்ம வந்து ஒரு 2 வருடங்களுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஜல்லிக்கட்டு அதில் வந்து பார்த்திங்கன்னா தேனியில் இருந்து பார்த்திங்கன்னா அந்த தேனி ராவணன் அப்படின்னு ஒரு காளை வந்து பார்த்திங்கன்னா இதே மாதிரியான நிறக்காலில் தான் இருக்குங்க. ஏன்னா தேனி மலை மாடுகளில் இருக்கிற தேனி குட்டை காளைகள் அந்த மாதிரியான உடல் அமைப்பில் தான் வந்து நிற அமைப்பில் இது இருக்குதுங்க. உடல் வந்து வேறுபடுங்க. நிறக்கால் வந்து அந்த காளைக்கு ஒத்த மாதிரி தான் இருக்கும். நல்ல ஒரு ஷோ குவாலிட்டியான ஒரு காளைக்கன்று. மாடும் ரொம்ப பொறுமையான மாடுங்க. இளம் கறவையில் 1.5 1.5 கறக்கலாம். அவங்க வந்து இப்போதைக்கு வந்து கண்ணை ஊட்ட வர்றோம், தேவைன்னா ஒரு அரை லிட்டர் டு 1 லிட்டர் கறந்துக்கிறோன்னு சொல்லியிருக்காங்க. மாட்டுக்கும் சினை ஊசி போட்டிருக்கிறாங்க. கன்று மாடு இரண்டும் சேர்த்து விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 29,000 ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் மேல் இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். கண்ணை வளர்த்துனீங்கன்னா ஜல்லிக்கட்டுக்கோ இல்லை மற்ற பயன்பாடுகளுக்கோ ஏற்ற அருமையான ஒரு காலக்கண்ணாக வந்து சேரும். நேரில் வந்து பார்த்து வாங்கணுன்னா கூட நேரில் வந்து பார்க்கலாம். இல்லை வீடியோ பார்த்துட்டு தேர்வு பண்ணுறனாலும் வீடியோ பார்த்துட்டு வாங்கிக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் வண்டி வாகன வசதி கண்டிப்பாக செஞ்சு கொடுக்குறோங்க. நேரில் வர்றவங்களுக்கும் வீடியோ பார்க்குறவங்களுக்கும் அட்வான்ஸ் மட்டும்தானுங்க. நீங்கள் வாங்குகிற மாடு கன்று உங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் மீதி தொகையும் வண்டி வாடகையும் கொடுத்தா போதுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூன்றாம் ஈத்து மயிலை மாடுங்க.
10 நாள் ஆன மயிலை காளை கண்ணோடு இருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. நேரம் 2 லிட்டர் பால் நம்ம கறந்துக்கலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. மாடு இன்று தான் வந்ததுங்க. அதனால் நம்ம கறக்கிற வீடியோ போடலை. நாளை பதிவில் இதனுடைய கறக்கிற வீடியோ வேணாலும் நம்ம தெளிவாக போடலாமுங்க. நல்ல பெருந்தமரு பைப்பில் ஒரு மாதிரி உழுகுங்க. கண் அருமையான கண்ணு, மயில கண்ணு, காளை கண்ணுங்க. 2 லிட்டர் பாலுக்கு நேரம் குறையாதுங்க. மாடு கண்ணு சுழி சுத்தமாக இருக்குது. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் கறந்துக்கலாமுங்க. பால் கறக்கிற வீடியோ நாளை பதிவில் கண்டிப்பாக போடப்படுங்க. மாடு எல்லா பொறுப்புலையும் இருக்குதுங்க. கன்று மாடு உங்களுக்கு தேவைப்படுது, குழந்தைக்கு பால், நாட்டு மாட்டு பால், காங்கை மாட்டு பால் கொடுக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாம். கன்று மாட்டினுடைய விற்பனை விலை 45,000 ரூபாய்ங்க. இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குதுங்க. வந்து 2 நேரம் கறந்து பார்த்து வாங்கினாலும் வாங்கிக்கலாமுங்க. இல்லை வீடியோ பார்த்துட்டு தேர்வு பண்ணிக்கிறனாலும் பண்ணிக்கலாம். பால் கறக்கிற வீடியோ வேணாலும் நாளை பதிவில் கண்டிப்பாக அனுப்ப முடியுங்க. மாடு கன்று சுழி சுத்தம், கால் அணைக்க வேண்டாம், பெண்கள் பிடிச்சிக்கலாம். நேரம் 2 லிட்டர் பாலுக்கு குறையாதுங்க. கன்று 10 நாள் ஆன மயில கன்று காலை கண்ணோடு இருக்குதுங்க. கன்று மாட்டினுடைய விற்பனை விலை 45,000 ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் மேல் இருக்க நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேட்டு வாங்கிக்கலாம். நன்றி, வணக்கம்ங்க.